ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஹ், செங்கோட்டையன் அவர்களை வந்து நாங்க வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து திரண்டுச்சு. ஆனா அதே செங்கோட்டையன் அவர்கள் இப்போ தாவேக்கால ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தாவேக்கால வந்து இணையும் போது பாத்தீங்கன்னா ஒரு பஸ் அளவு தான் வந்து கூட்டமே வந்துச்சு. நீங்க கூட அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல பாத்திருக்கலாம். அவருக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா மிஞ்சி போனா ஒரு ப- ஒரு இருபது முப்பது பேர் தான் நின்னுட்டு இருந்தாங்க. இதுல இருந்தே மக்களுக்கு வந்து கிளியரா தெரிஞ்சு போச்சு, செங்கோட்டையனோட செல்வாக்கு வந்து குறைஞ்சு போச்சு. அவர் அதிமுகல இருந்த வரைக்கும் தான் மக்கள் அவர் கூட இருந்தாங்க. எப்ப வந்து ஒரு கொள்கை இல்லாத கோட்பாடு இல்லாத கட்சி கூட போனாரோ அப்பவே வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் செங்கோட்டையனுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம். சோ இதெல்லாம் தெரியாத இந்த தற்கூரிங்க என்ன பண்றாங்கன்னா, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எங்க கட்சி யாராலும் பிடிக்க முடியாது அப்படி எப்படின்னு சொல்லிட்டு திரியறானுங்க. இன்னும் இந்த அஞ்சு மாசத்துல என்னென்னலாம் பார்க்க போறோம்னு நினைச்சு பார்த்தாலே ஐயோ தலை வெடிக்குது.